நான் வந்து சிலபஸ் வச்சு படிக்கலாமா? ஒரு இலக்கணத்துக்கு பின்னாடி மொழித்திறனாகவும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா போதும். முற்றி எழுதுறோம், குற்றி எழுதுறது 6லேருந்து 10வது வரைக்கும் இருக்க 30 நாளில் நீங்கள் எப்படி தமிழ் கவர் பண்ணணும். Hello government officers, welcome to Virutcham TNPSC. இந்த வீடியோ இதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இலக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி படிக்கணும் அப்படின்றது ஸ்கூல் புக் வைஸ் படிக்கணுமா, சிலபஸ் வச்சு படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. இந்த Group 4 எழுத போகிற எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 கொஷின்ஸ் வந்து லாங்குவேஜ்லையும், 25 கொஸ்டின் வந்து மேக்ஸ் அண்ட் 75 கொஸ்டின் வந்து ஜிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 75 கொஸ்டினும் வந்து எப்படி நீங்கள் 60க்கு மேலே போடணும் அப்படின்றதும், ப்ளஸ் இந்த மேக்ஸ் எப்படி போடணும் அப்படின்றது நான் தனியாகவே உங்களுக்கு வந்து வீடியோ கொடுத்துறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு தமிழ் வந்து இலக்கணமும் இலக்கியம், அதுக்கப்புறம் அந்த உரைநடை அப்படின்றது ஃபுல்லாக எப்படி படிக்கணும் அப்படின்றதும், எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த சோர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்றதையும் வந்து 30 நாளில் நீங்கள் எப்படி அழகாக வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 100 மார்க், இந்த 100 மார்க்கில் ஃபர்ஸ்ட்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த சிலபஸ் மாற்றுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு 33 கொஸ்டின்ஸ் வந்து இலக்கியத்திலையும், 34 கொஸ்டின் வந்து இலக்கணத்துலையும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 33 கொஸ்டின் ரிமைனிங் இருக்கக்கூடிய 33 கொஸ்டின் உரைநடை அப்படிங்கிற பகுதியிலிருந்து வந்துட்டு இருந்துச்சு. பட் சிலபஸ் மாற்றினதுக்கு அப்புறம் இப்போ நியூவாக வந்துருங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் என்ன அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷன் மட்டும், ரிவிஷனும் ப்ராக்டிஸும் நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் கிராக் பண்ண முடியும். நியூவாக படிச்சவங்களுக்கு என்ன அப்படின்னா, நியூவாக இப்போ தான் நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சிலபஸ் வந்து ரொம்ப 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 சின்னதாக இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து படிச்சிருந்த, அதாவது இதுக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 நாளில் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணி ரிவிஷன் பண்ணுறது அப்படின்றது பெரிய விஷயமா இருந்தது. பட் இப்போ புதுசாக வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா 30 நாளில் நீங்கள் முக்கியமாக இருக்க லெசன்ஸ் அப்படிங்கிறது, அதாவது ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய அந்த முக்கியமான 50 லெசன்ஸ் அப்படின்றதும், அண்ட் இதில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலக்கணம் மட்டும் நல்லா நீங்கள் வெல்வெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாவே, இதில் இருக்கக்கூடிய படிச்சிருந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா சிலபஸ் வந்து ஈஸியாக அந்த 50 நாள் கிளியர் பண்ணி ரிவிஷன் பண்ணிட்டே போயிடும். நியூ பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து சிலபஸ் வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதைப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85 கொஸ்டின்ஸ் வந்து இலக்கணம் அப்படின்றதும், ரிமைனிங் 15 கொஸ்டின்ஸ் அப்படின்றது உரைநடை மற்றும் இலக்கியம் பார்ட் அப்படின்றதுலேருந்து வருது. ஸோ அந்த இலக்கியம் அதுக்கப்புறம் இந்த உரைநடை அப்படிங்கிற பார்ட் மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரியும், மிச்சம் இருக்க இந்த இலக்கணம் அப்படின்ற பார்ட் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்டிங் கான்செப்ட்ஸ் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது மேக்ஸ் மாதிரி தான் கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து எழுதுற மாதிரி இருந்துச்சு. கான்செப்ட் மட்டும் புரிச்சு இதுக்கு இந்த ரூல், வினையச்சம் அப்படின்னா இந்த ரூல், தன்வினை அப்படின்னா இந்த ரூல், பிரித்தது அப்படின்னா இதில் இந்த இது இருக்கணும், எதிர்சொல் அப்படின்றது இந்த இது இருக்குது அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி வந்து இலக்கணம் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சு கான்செப்ட் புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா போதும். ஸோ இந்த 55 இந்த 85 இலக்கண கொஸ்டின்ஸில் நீங்கள் 2 பார்ட்டாக பிரிச்சிருங்க. ஃபஸ்ட்டு 3 யூனிட் அப்படின்றதையும் நெக்ஸ்ட்டு 3 யூனிட் அப்படின்றதையும் பிரிச்சிருங்க. ஃபஸ்ட்டு 3 யூனிட் அப்படின்றது மட்டும்தான் உங்களுக்கு கான்செப்ட் வச்சு வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த 3 யூனிட் கலைச்சொற்கள், வாசித்தல் மற்றும் எளிய மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் தான். ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வச்சு நீங்கள் வந்து இது வந்து மனப்பாடம் பண்ணுற கலை சொற்கள் அப்படின்றது இந்த அறிவியல் என்னென்ன இருக்குது அப்படின்றது, அதுக்கப்புறம் கலை, நாடகம் இந்த இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த டாப்பிக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்றது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிச்சுக்கணும். ஓகேங்களா? அதாவது அந்த சொற்கள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் படிக்கிற மாதிரி வரும். இது வந்து இந்த 3 இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்கிற மாதிரி வரும். இந்த 3 இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு என்ன அப்படின்னா கான்செப்ட் வச்சு வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கான்செப்ட் புரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த 3 பார்ட் ஈஸி. இது வந்து உங்களுக்கு மக்கப் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போ கட்சவி அப்படின்றது உங்களுக்கு வாட்ஸ்அப் அப்படின்றது தெரியணும், புலனம் அப்படின்றது ஆப் அப்படின்றது மாதிரி தெரியணும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த அறிவியல் சொல்லுக்கு நிகராக இருக்கக்கூடிய இங்கிலீஷ்க்கு தமிழில் என்ன சொல்லு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணணும் இந்த கலை சொற்கள் அப்படின்றது.
வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்றது நீங்கள் அங்கே போட்டிங்கனாவே போதும். அதாவது ஒரு பேராவோ இல்லைனா ஒரு இலக்கிய பாட்டோ கொடுத்து அதுக்கு கீழே 5 கொஷின்ஸ் கேட்டு அதிலிருந்து எப்படி கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்றது 15 மார்க் வருது. ஸோ இந்த 15 மார்க் ஈஸியாக நீங்கள் அங்கே ஆன் the ஸ்பாட்லேயே போட்டுடலாம். அதே மாதிரி எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்றதும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொழிபெயர்ப்பு அப்படின்றது இந்த கலைச்சொற்கள் மாதிரி தான். உங்களுக்கு அந்த நம்ம மெயின்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதியிருப்போம் இல்லையா, மொழிபெயர்ப்பு அப்படின்றது. ஸோ அந்த ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நீங்கள், அதாவது இந்த டாபிக்கு கீழே இருக்க ஒரு சில வார்த்தைகளுக்கு மட்டும் மீனிங் மொழிபெயர்ப்பு பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். ஸோ நீங்கள் இதில் வந்து இந்த இலக்கணம், சொல்லகராதி மற்றும் எழுதுத்திறன் அப்படின்றதுல வந்து கான்செப்ட் தெரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் அந்த இலக்கணம் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் அப்படின்றதுல 25 கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அந்த 25 கொஸ்டின்ஸ் அப்படின்றதுல எழுத்து அதுக்கப்புறம் சொல் அப்படின்றது ரெண்டா பிரிஞ்சிருக்கு. இப்போ இந்த எழுத்துல வந்து என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில், மயங்கொலி பிழை, இனவெழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து, ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு 9 டாபிக்கும். அதே வந்து உங்களுக்கு வேர் சொல் சொல்லதிகாரத்தில் வந்து சொல் இலக்கணம் அப்படின்றதுல உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா வேர் சொல், அதுக்கப்புறம் வேர் சொல்லிலிருந்து வினை முற்று வினையெச்சம் வினையாளனை பெயர் வந்து எப்படி எழுதுறது அப்படின்றது. அதே மாதிரி பெயர் சொல், பெயரெச்சம், வினை சொல், இயற் சொல், அயர் சொல், அடுத்து வந்து எதிர்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அப்படின்றது வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாமே எழுத்து மற்றும் சொல்லிலக்கணம் அப்படின்றது இருக்குது. ஸோ இது அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொல்லதிகாரம் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லதிகாரத்தில் சொல்லகராதியில் வந்து உங்களுக்கு 15 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதில் என்னென்ன டாபிக்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா சொல்லகராதியில் உங்களுக்கு எல்லாமே ஈஸி தான். நீங்கள் எல்லாமே இது வந்து புரிஞ்சு படிச்சிங்கன்னா போதும், கான்செப்ட் தெரிஞ்சு புரிஞ்சு படிச்சிங்கன்னா போதும். இலக்கணம் வந்து மேக்ஸ் மாதிரி நீங்கள் திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். நீங்கள் மக்கப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து முதல்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னா கொஷின் பேப்பர்ஸ் வந்து தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டுன்னு ஒரு சில டாபிக், ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சென்டென்ஸை மட்டும் கேட்பாங்க. அதே மாதிரி புக் பேக்கில் இருக்க கொஷினும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து கேட்பாங்க. எதுவுமே புதுசாக வெளியிலேருந்து வந்து கேட்குற மாதிரி கிடையாது. அதாவது நீங்கள் கான்செப்ட் அதுதான், பட் வெளியிலேருந்து அந்த அந்த இதுக்கான எடுத்துக்காட்டோ இல்லைன்னா சென்டென்ஸோ கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் இப்போ என்ன அப்படின்னா நீங்கள் அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதனால இதில் மனப்பாடம் அப்படின்றது ஒரு மனப்பாடம் ஆல்ரெடி பண்ணி படித்தவங்க வந்து மனப்பாடம் இல்லாமல் அதை புரிஞ்சு படிச்சிங்க அப்படின்னா உங்களோட ஸ்டைலை வந்து மாற்றி, மனப்பாடம் பண்ணி படித்தவங்க உங்களோட ஸ்டைலை மாற்றி நீங்கள் புரிஞ்சு படிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எதிர்சொல், ஓர் எழுத்து ஒரு மொழி 42, அதுக்கப்புறம் உரிய பொருளை கண்டறிதல். இந்த உரிய பொருளை கண்டறிதல் டாபிக் வந்து எங்கே வந்து படிக்கணும் அப்படின்னா ஒரு இலக்கியம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த இலக்கியம் பார்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே சொல்லும் பொருளும் அப்படின்னு கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ அந்த சொல்லும் பொருளும் அப்படின்றது வந்து நீங்கள் படிச்சிருந்துருக்கணும். இப்போ முத்தொள்ளாயிரம் இருக்குது அப்படின்னா முத்தொள்ளாயிரம்க்கு கீழே ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு 4 லைனில் ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த 4 லைனுக்கு கீழே சொல்லும் பொருளும் அப்படின்றது கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ அந்த சொல்லும் பொருளும் அப்படின்றது நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தாத சொல் எழுதுக அப்படின்றது. பொருந்தாத சொல் அப்படின்னா 3 வந்து ரிலவெண்ட்டாக இருக்கும், 1 ரிலவெண்ட் இல்லாமல் இருக்கும். அகரவரிசை அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இது எல்லாமே உங்களுக்கு என்ன அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து இது எல்லாமே மொழித்திறன் பயிற்சியிலையும் புக் பேக் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக் சொல்லதிகாரம் அப்படின்றதுல 15 கொஸ்டின்ஸ் வருது அப்படின்ற போது இது எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம், அதுக்கு பின்னாடி இருக்க மொழித்திறன், அதுக்கப்புறம் வந்து புக் பேக் அப்படின்றது வந்து படிச்சுக்கணும். ஓகேங்களா? சொல்லதிகாரத்தில் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் டாபிக்ஸ் வந்து கொடுத்துருந்துருக்காங்க. என்னென்ன டாபிக்ஸ் அப்படின்னு பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களே கொடுத்துருக்காங்க, நேற்று மழை பெஞ்சது அப்படின்றது நேற்று மழை பெய்தது அப்படின்றது தான் கரெக்டான சென்டென்ஸ். நீங்கள் இதில் எப்படி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னா, உங்களுக்கு 3 சென்டென்ஸ், அதாவது 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த 4 ஆப்ஷனில் ஏதாவது ஒரு வார்த்தை நாச்சும் உங்களுக்கு வந்து பேச்சு வழக்கில் இருக்கும். ஸோ ஒரே ஒரு சென்டென்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே தூய தமிழில் இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எலிமினேஷன் மெத்தட் வச்சும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இந்த இலக்கணம் அப்படின்றது செலக்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஜெக்ஷன் அப்படின்றது வந்து கேட்குறாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க, நான் காட்டிற்கு சென்றேன் அதனால் புலியை பார்த்தேன் அப்படின்றது. இந்த இடத்துல ஆததால் அப்படின்றதுல வராது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து அதனால் எங்கே வருது, ஆகையால் எங்கே வருது, ஆனால் எங்கே வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாமே ஓல்டு புக்கில் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. ஓல்டு 11th and 12th old புக்கில் இந்த மாதிரி கன்ஜெக்ஷன் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன டாபிக் இருக்குது அப்படின்னா சொல்லதிகாரம் முடிச்சதுக்கப்புறம் எழுதும் திறன் அப்படின்றதுல 15 கொஷின்ஸ் வந்து வருது. ஓகேங்களா? எழுதும் திறன் அப்படின்ற டாபிக் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு சொற்றொடர் அமைத்தல் அப்படின்றது இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு முன்னும் பின்னும் இருக்கும். அதாவது 10th ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு அந்த ஒரு கொஷின், அந்த கொஷின் மட்டும் தான் கேட்பாங்க. இதுல இருந்தே அந்த காலையில் கதிரவன் உதித்தது அப்படின்றது மாதிரி ஒரு கொஷின் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சென்டென்ஸ் வந்து மாற்றி மாற்றி வச்சிருந்திருப்பாங்க. அதை நீங்கள் ஃபுல்லாக படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே சென்டென்ஸ் கரெக்டாக ஒழுங்குபடுத்தி சொல்றது. ஓகேங்களா? இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. நீங்க ஃபுல்லா எடுத்து படிக்கணும் அப்படின்றலாம் அவசியம் கிடையாது. அதே மாதிரி செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். இப்போ தன்வினை அப்படின்னா தன்னால செய்யறது. நான் வந்து ஒரு வேலையை செஞ்சேன் அப்படின்னா அது தன்வினை. பிறவினை அப்படின்றது கற்பிக்கப்பட்டது, அவங்க வந்து செய்யறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிறவினையில வரும். செய்வினை, செயற்பாட்டு வினை, இதுக்கான ரூல்ஸ் வந்து 10th standard old புக்ல அழகா கொடுத்துருப்பாங்க. செயற்பாட்டு வினை அப்படின்றது உங்களுக்கு வந்து மூன்றாம் வேற்றுமை தொகை வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில இது வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? செய்வினை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்றது வந்து இடம்பெற்றிருக்கும் அப்படின்றது. ஓகேங்களா? செயற்பாட்டு வினை அப்படின்றது மூன்றாம் வேற்றுமை தொகை இடம்பெற்றிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பட்டது அந்த மாதிரி முடியும். ஓகேங்களா? தூள முடியுன்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரூல்ஸ் வந்து உங்களுக்கு ஓல்டு புக் ஸ்டாண்டர்ட்ல வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. 10th old புக்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மரபு, திணை மரபு, இது எல்லாமே உங்களுக்கு 10th book ஸ்டாண்டர்ட்ல, 10th புக்குக்கு book back old book, நான் சொல்றது ஓல்டு. ஓகேங்களா? 10th இந்த எழுதும் திறன் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாவே வந்து இந்த டாபிக் இது வந்து ஃபுல்லாவே இந்த எழுதும் திறன் பொறுத்த வரைக்கும் 10th standard old புக்ல ஃபுல்லாவே இருக்கு. ஓகேங்களா? மொழித்திறனுக்கு பின்னாடி, அதாவது புக் பேக்குக்கு பின்னாடி மொழித்திறன் அப்படின்ற பகுதி இருக்கும். ஸோ அந்த பகுதியில் வந்து உங்களுக்கு இதை கொடுத்துருந்துருக்காங்க கலைச்சொற்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லதிகாரம் முடிஞ்சிருச்சு. எழுதும் திறன் அப்படின்றது 10th ஓல்டுல தான் படிக்கணும். கலை சொற்கள், இந்த கலை சொற்கள்ல இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன அப்படின்னா இதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் என்ன படிக்கணும் அப்படின்னா அந்த புக்குக்கு பின்னாடி கடைசியில், அதாவது அந்த 9 இயல் முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில கொடுத்துருப்பாங்க. மொழித்திறன் பயிற்சியெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில வந்து இங்கிலீஷ் வார்த்தை கொடுத்து அதுக்கு தமிழ் வார்த்தை வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க தரவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்றத நீங்க பார்த்து படிக்கணும். ஓகேங்களா? மருத்துவம், மேலாண்மை, அவங்களே வந்து ஒரு சில எக்ஸாம்பிள்ஸும் வந்து கொடுத்துருந்தாங்க. கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து என்ன அப்படின்னா ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அறிவியல்ல ஃபார் எக்ஸாம்பிள் வலசை அப்படின்றது மைக்ரேஷன், ஒவ்வாமை அப்படின்னா அலர்ஜி, மரபணு ஜீன், கடல் மயில் அப்படின்றது நாட்டிக்கல் மைல் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சில கலை சொற்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலை சொற்கள் வந்து நீங்கள் படிக்கணும், தேடி படிக்கணும் அப்படின்றது. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இலக்கணம்க்கு பின்னாடி இந்த மொழித்திறன் பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் கடைசி பேஜில் கொடுத்துருக்க இங்கிலீஷ் கலை சொற்கள் அப்படின்றது நீங்கள் ஃபர்ஸ்ட் படித்து முடிச்சிடணும். அடுத்து என்ன அப்படின்னா அதுக்கடுத்து என்ன இருக்கு, வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளுதல் அப்படின்றது. இதுல வந்து 15 மார்க் கொஷின் வந்து கேட்குறாங்க. இந்த வாசித்தல் புரிந்து கொள்ளுதலுக்கு வந்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு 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 பேராகிராஃப் வந்து ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பேராகிராஃப் கொடுத்துட்டு கீழே வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ கீழே கொஷின்ஸ் கேட்டு அந்த கொஷினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 பேராகிராஃப் கொடுத்துடலாம். அந்த 3 பேராகிராஃப் கொடுத்து 3 பத்தி கொடுத்து அதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இதுக்கும் 5 5 கொஷின்ஸ் அப்படின்றது கேட்டு அந்த 5 கொஷினுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. அதுலேருந்து வந்து நீங்கள் மேக் பண்ற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸோட கொஷின்ல ஒரு கொஷின் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு 4 லைன் கொடுத்து அந்த 4 லைன் வச்சு 5 கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வந்து ஒரு 4 லைன் மட்டும் அவங்க ஒரு பேராகிராஃபாக கொடுத்துட்டு அதிலிருந்து கீழே ஒரு 4 கொஷின்ஸ் அதை பேஸ் பண்ணி ஒரு 4 கொஷின் 3 கொஷின்ஸ் வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு 3 பேராகிராஃப் கொடுத்து ஒவ்வொரு பேராகிராஃப்க்கும் உங்களுக்கு எப்படி அப்படின்னா ஒவ்வொரு பேராகிராஃப்க்கும் 5 5 கொஷின்ஸ் அப்படின்றது கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு அங்கே ஆன் the spot நீங்கள் போகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 2-3 பத்தி எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். எளிய மொழிபெயர்ப்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை படிக்கணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப் சேனல்ஸ் ஆகட்டும், இல்லைனா ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்ஸ், அதாவது இந்த மெயின்ஸ் கொஷின்ஸ் எடுத்துக்கோங்க. மெயின்ஸ் கொஷின்ஸ் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி மெயின்ஸ் எழுதிருப்பாங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 தடவை நடந்திருக்கும். அந்த 2-3 தடவை நடந்து அந்த பேரா எடுத்து பாருங்க, எப்படி வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் எப்படி அந்த மொழிபெயர்ப்பு பேராகிராஃப் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது. இதில் எப்படி அப்படின்னா இதுவும் அதே மாதிரி தான். இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் ஒரு பேரா வந்து கொடுத்துட்டு அதுக்கான தமிழ் மீனிங் அதில் ஏதாவது ஒரு வார்த்தை வந்து சொல்லி அது தமிழ் மீனிங் வந்து கேட்குற மாதிரி கொஷின்ஸ் வந்து இருக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னா மேலே தமிழ் கொடுத்துட்டு அந்த தமிழ் வார்த்தைக்கு இணையான இங்கிலீஷ் சொல் என்ன அப்படின்றதும் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து எளிய மொழிபெயர்ப்பில் வந்து இடம்பெறும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா இலக்கணத்தில் மொத்தமாக இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு 3 யூனிட் மட்டும் கான்செப்ட் தெரிஞ்சு நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து இருக்கிற 3 யூனிட் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பேசிக்காக வந்து இருக்கிற சென்டென்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணால் போதுமானதாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 3 இதுல இருக்கக்கூடிய அந்த 55 கொஷினுக்கு வந்து நீங்கள் கான்செப்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா போதும். ரிமைனிங் இருக்க 3 ஈஸி தான். ஓகேங்களா? அந்த பார்ட் வந்து ரொம்ப ஈஸி. ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு 2-3 பேராகிராஃப் யூடியூப் சேனலோட அந்த கலைச்சொற்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 இதுக்கும் நான் வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். இந்த 3 கலைச்சொற்கள் வாசித்தல் எளிய மொழிபெயர்ப்பிற்கு தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து நான் டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணிடுறேன். வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதுக்கடுத்து ரிமைனிங் இருக்கக்கூடிய லாஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 7ல் இலக்கியம் உரைநடை அப்படின்றது கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த இலக்கியம் உரைநடை அப்படின்றதுல 3 பார்ட் இருக்குது. அதில் என்ன அப்படின்னா திருக்குறள் அப்படின்றது ஒன்று, அதாவது இலக்கியம் ஒன்றா பிரிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் உரைநடையில் ஒரு 2 லெசன்ஸ் மட்டும் பிரிச்சுட்டாங்க. அது போக 20 பேர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 20 பேருக்கான கண்டென்ட்டே எங்கே இருக்குது அப்படின்னா ஓல்டு புக்கில் தான் இருக்குது. உவேசா, மீனாட்சி சுந்தரம், தேவநேய பாவாணர், பெருஞ்சித்திரனார் இவர் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. உவேசா மட்டும் உங்களுக்கு எதில் வந்துருவார் அப்படின்னா உவேசா மட்டும் உங்களுக்கு 12th standard புக்கில் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ வேர் டு ஸ்டடிக்கான pdf வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன அப்படின்னா திருக்குறள் பொறுத்த வரைக்கும் அறத்துப்பால் ஒரு 10 அதிகாரமும் பொருட்பாலில் ஒரு 10 அதிகாரமும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா குறளும் வந்து நீங்கள் படிக்கணும். இதுக்கு முன்னாடி 25 அதிகாரம் கொடுத்துருந்தாங்க, இப்போ 20 அதிகாரமாக கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த 20 அதிகாரத்தையும் வந்து நீங்கள் என்ன அப்படின்னா ஃபுல்லாகவே ஒரு அதிகாரத்தில் 10 குறள் இருக்குது அப்படின்னா அந்த 20 அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 200 குறளையும் நீங்கள் வந்து தெளிவாக வச்சுக்கணும். இதுல இருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வருது அப்படிங்கும்போது இந்த 20 அதிகாரத்தை தரவா வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து ஔவையார் பாடல்கள், இதுவும் ஓல்டு புக்கில் தான் இருக்குது. அடுத்து தமிழ் தொண்டு தலைவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா 20 பேர் கொடுத்துருக்காங்க. அந்த 20 பேருக்கான கண்டென்ட்டும் வந்து உங்களுக்கு ஓல்டு புக்லையும் நியூ புக்லையும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருது, ஓகேங்களா? ஸ்கூல் புக் வைஸ் போகிறதா இல்லை சிலபஸ் வச்சு போகிறதா அப்படின்றது கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, என்ன கேட்டால் அப்படின்னா ஸ்கூல் புக் வைஸ். இந்த ஸ்கூல் புக் இருக்கிறவங்க பழைய பழைய ஸ்டூடெண்ட்ஸும் ப்ளஸ் இந்த ஸ்கூல் புக் இருக்கிறவங்களும் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா புக் வைஸ் போயிருங்க, ஓகேங்களா? புக் வைஸ் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு புக் வைஸ் போகணும். அந்த புக் வைஸ் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ 6th standard எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 டேர்ம் இருக்குது. அந்த 3 டேர்மில் 9 இயல் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அந்த 9 இயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம். இப்போ ஃபஸ்ட்டில் வந்து என்னென்ன கவர் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து உங்களுக்கு தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் கவர் ஆகுது. அதுக்கப்புறம் இயற்கை அந்த செகண்ட் இயரில் உங்களுக்கு முதல் எழுத்தும் சார்பெழுத்தும், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திருக்குறள் கண்டிப்பாக படிக்கணும். இது உங்களுக்கு யூனிட் முன்னாடி யூனிட் 8ல இருந்தது, இப்போ யூனிட் 6ல வந்துருச்சு இல்லையா? ஸோ அந்த தமிழ்நாடு கல்ச்சர் அப்படின்றத திருக்குறள்னு இருக்கும். அன்றாட வாழ்வில் திருக்குறள் அப்படின்ற டாபிக்கு உங்களுக்கு திருக்குறள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அதாவது ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மொழித்திறன் பயிற்சி அப்படின்றது 6th standard எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 9 இயல் இருக்கும், 9 இலக்கணம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சி அப்படின்றது கண்டிப்பாக படிக்கணும், ஓகேங்களா? ஸோ இந்த pdf வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராம் சேனலில் அவைலபிளாக இருக்குது, வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகுது, ஓகேங்களா? ஸோ இந்த நியூ புக்கில் ஆகட்டும், ஓகேங்களா? நியூ புக்கில் எல்லாமே குற்றியலுகரம், குற்றியலுகரம், அதுக்கப்புறம் இதில் 4 வகை குறுக்கங்கள், வழக்கு, கலங்கரை விளக்கம் வந்து உங்களுக்கு இலக்கியம் கவர் ஆகும். அதுக்கப்புறம் இலக்கிய வகை சொற்கள், ஓரெழுத்து ஒரு மொழி, தொழில் பெயர், அணி இலக்கணம், அதுக்கப்புறம் வந்து அணி இலக்கணம்லேயே 2 ஒவ்வொரு அணியும் கொடுத்துருப்பாங்க. ஒரு இதில் ஓமை அணி, ஒரு இதில் ஏகதேச ஓமணி அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் படிக்கணும், ஓகேங்களா? எது இதில் கவர் ஆகுது அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாத்துமே உங்களுக்கு இந்த எல்லோவில் மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு என்ன அப்படின்னா கண்டிப்பாக கவர் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா where to study. First school book wise படிக்கும்போது இந்த இது மாதிரி நீங்கள் படிங்க, ஓகேங்களா? ஸ்கூல் புக் வைஸ் போகும்போது ஸ்கூல் புக் வைஸ் தான் ஃபஸ்ட்டு நீங்கள் போகணும். அந்த ஸ்கூல் புக் வைஸ் படிக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இலக்கணம் மட்டும் பாருங்க. இலக்கிய உரைநடை அப்படின்றது நீங்கள் சிலபஸ் வச்சு கடைசியில் படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸ்கூல் புக் வச்சு ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த 85 கொஸ்டின் தரவானதுக்கு அப்புறம் தான் அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய 15 கொஸ்டின் அப்படின்றது நீங்கள் கை வைக்கணும். அந்த 85 கொஸ்டினுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக் வைஸ் எடுத்து மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ புக்கில் வந்து 6th 10th standard வரைக்கும், ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் நியூ புக்கில் 6th 10th standard வரைக்கும் ஒரு ஒரு இதுலேயும் 9 இயல் இருக்கும். ஸோ மொத்தம் உங்களுக்கு 5 வகுப்பு 6 வகுப்பு இருக்குது அப்படின்னா அதில் பின்னாடி இருக்கக்கூடிய 9 இலக்கணம், அதாவது 9 இயலுக்கான ஒவ்வொரு இதுலேயும் இருக்கக்கூடிய 9 இதுக்கான வந்து இலக்கணமும் அதுக்கு பின்னாடி இருக்க புக் பேக் மொழித்திறன் பயிற்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓல்டுக்கு போங்க. அண்ட் ஓல்டுலையும் அதே மாதிரி தான், ஓல்டுலையும் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம், புக் பேக்கு, மொழித்திறன் பயிற்சி அப்படின்றது வந்து கவர் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இலக்கியமும் உரைநடையும் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து சிலபஸ் வச்சு படிச்சா போதும், ஓகேங்களா? அது எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்றது கொடுத்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 10th Tamil அன்னை மொழியில பெருஞ்சித்திரனார் அப்படின்றது நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம பெருஞ்சித்திரனார் அப்படின்றது படிக்கணும். தமிழ் சொல் வளம் அப்படின்றது வந்து தேவநேய பாவாணர் வராரு. ஸோ அதனால தேவநேய பாவாணர் அப்படின்றது வந்துரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து இந்த எல்லோல கொடுத்துருக்கிறது இது எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா இருக்கு சிலபஸ்ல வந்து கவர் ஆகுது. ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் ஸ்கூல் புக் வச்சு படிக்கும்போது ஃபஸ்ட்டு இலக்கணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய உரைநடையில் இருக்கக்கூடிய சிலபஸ் இருக்கிறத மட்டும் நீங்கள் படிச்சுட்டு கடைசியில் வந்து சிலபஸ் வச்சு ரிவிஷன் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான மெத்தட். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு ஸ்டூடெண்ட்டு நியூ ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நியூ ஸ்டூடெண்ட்டு புக்கு வச்சிருக்கவங்க ஃபஸ்ட்டு புக் வைஸ் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? என்கிட்ட புக்கு கலெக்ட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குது அப்படிங்கும்போது ஸ்கூல் புக்கே இல்லை, இனிமேல் தான் நான் படிக்க போகிறேன் அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கூல் புக் வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் ஸ்கூல் புக் கலெக்ட் பண்ணி திரும்ப எங்கே இருக்குது எப்படி படிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் வந்துடும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நியூ பிகினராக இருக்கவங்க என்கிட்ட ஸ்கூல் புக் கிடையாது அப்படிங்கிறவங்க அகாடமி மெட்டீரியல் வாங்கி அதில் இருக்கிறத மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? அதில் இருக்கிறத மட்டும் படிச்சுட்டு ஏதாவது 2 கொஷின்ஸ் அப்படின்றது ஸ்டாண்டர்டாக போட்டு அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா போதும். இதே வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, ஆல்ரெடி படிச்சு முடிச்சிருவங்க, எப்படி வந்து இந்த 50 நாள் கொண்டு போகிறது அப்படின்னு தெரியாதவங்க புக் வைஸ் வந்து இருக்கிற 9 6லேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ அண்ட் ஓல்டில் பின்னாடி இருக்கக்கூடிய இலக்கணம் மொழித்திறன் பயிற்சி புக் பேக் முடிச்சுட்டு அதுக்கடுத்து சிலபஸ் வச்சிருக்கிற அந்த கடைசியில் யூனிட் 7 இருக்கும் இல்லையா, யூனிட் 7 இருக்கும். அந்த உரைநடை பகுதி இலக்கியம் அப்படின்ற பார்ட் வந்து இருக்கும். அந்த இலக்கியம் பார்ட்டில் அந்த 20 தலைவர்களும் உங்களுக்கு வந்து வேற என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா 20 தலைவர்கள் ப்ளஸ் வந்து உங்க அந்த இலக்கியம்ல திருக்குறள், அதுக்கப்புறம் 18 கீழ்கணக்கு நூல்கள், இதெல்லாம் மட்டும் நீங்கள் படித்தா போதும். இதை சிலபஸ் வச்சு படிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவதாக என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸ் வச்சு ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? எப்படி அப்படின்னா சிலபஸ் வச்சு ரிவிஷன் பண்ணணும். அந்த சிலபஸ் வச்சு ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் எது எது எங்கே இருக்குது அப்படின்றதும் நான் தனியாக இதுக்கான pdfும் வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கான இதுவும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வச்சு ரிவிஷன் பண்ணணும். ஃபஸ்ட்டு படிக்கிறது புக் வைஸ் படிச்சுட்டு சிலபஸ் வச்சு ரிவிஷன் பண்ணணும். இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் தமிழ் வந்து அப்படின்றது கொண்டு போகணும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 30 நாளில் நீங்கள் எப்படி தமிழ் கவர் பண்ணணும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.